வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார், விவசாயி. அவருக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. அது ரொம்ப கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டு சார் என்ன பண்ணார், என்னுடைய பிரச்சனைகளை எப்படிடா சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்தாரு. சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தாரு. சரி, நான் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, அங்கே ஒரு முனிவர் இருக்கார், குரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, உங்கள் பிரச்சனைக்கு வழி சொல்லுவாருன்னாரு. சரின்ட்டு அவர் போனார். போய் அந்த துறவிக்கிட்ட அவருடைய பிரச்சனையெல்லாம் சொன்னார். துறவி ஒரு ஆசிரமம் வச்சுருந்தார். அவரும் என்ன பண்ணார், அங்கே போ, அந்த பக்கமாக பின்னாடி போய் பாருங்கள், பார்த்துட்டு வாங்கன்னாரு. சரின்ட்டு போனார். பார்த்துட்டு வந்தார். வந்து என்ன என்ன பார்த்தீங்கன்னு சொல்லிட்டார். நிறையா செடி கொடிகள் மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னாரு. வேறு என்ன இருக்குதுன்னாரு. ஒரு மாடுகள் இருக்குது, ஒரு நூறு மாடுகள் இருக்குது, நூறு மாடுகள் இருக்கும், நிறையா மாடுகள், பசு பசுலாம் இருக்குது அங்கன்னாரு. அப்படியா சந்தோஷம் அப்படின்னாரு. சரி, ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, போயிட்டு அந்த மாடுகள்லாம் நின்றுட்டுருக்கு, அதை அவங்களாம் படுக்க வச்சுட்டு வாங்க அப்படின்னாரு. படுக்க வச்சுட்டு படுக்க வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் தூங்குறதுக்கே வரணும் அப்படின்ட்டு, உங்களுக்கு இந்த ரூமு இது நல்லா சௌகரியமாக இருக்கும், காற்றோட்டமெல்லாம் நல்லா ஃபேன்லாம் போட்டு நல்லா சௌகரியமாக இருக்குது, நீங்கள் அந்த மாட்டுங்களை படுக்க வச்சுட்டு வந்து தூங்குங்க அப்படின்னு சொல்ல சொன்னார். உடனே அந்த விவசாயி போனார். மாடை படுக்க வைக்கிறதுக்கு வைக்க வைக்கல போட்டார், கீழே இது பண்ணார், அது படுக்கிறதுக்கு இது பண்ணார், ஏதோ ஏதோ பண்ணி பார்க்குறாரு. ஒரு ராத்திரி பூரா போராடுறாரு. ஒரு நாலு மாடு படுக்குது, மறு எட்டு மாடு நிற்கிது. இப்படியா ஒரு மொத்தமாக மாடுங்கள் படுக்கவே இல்லை. ஒரு பத்து மாடை ஐம்பது மாடை படுக்க வச்சா மறுபடியும் நாலு மாடு ஏந்துக்குது. இப்படியா இருந்தது. பொழுது விடிஞ்சு போச்சு. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. அங்கேருந்து அந்த துறவிக்கிட்ட வந்தார் அந்த விவசாயி. என்ன நல்லா தூங்குனீங்களா, மாடெல்லாம் படுக்க வச்சுட்டு தூங்குனீங்களான்னு கேட்டார். நான் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் செய்யலாம்னு நினச்சேன், அது ரொம்ப சுலபமான வேலைன்னு நினச்சேன், ஆனால் அது முடியாத காரியமாக போயிடுது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணோம், அந்த மாடுகளை என்னால் ப படுக்க வைக்க முடியல. ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இது பண்ணிகிட்டே இருந்தது, முழுமையாக பண்ண முடியல அப்படின்னாரு. உடனே அப்போ தான் அவர் சொன்னார், அதுதான் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகள். பிரச்சனைகள்ன்றது எப்பயும் வரும் போகும், மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகளை முடிச்சுட்டு தான் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அது மட்டும் பிரச்சனைகள் இப்போ சில மாடு படுத்துது, அதுக்காக நீங்கள் எதாவது முயற்சி தேவையில்லை, அதுவே படுத்துடுது. அப்போ அதுதான் சில பிரச்சனைகள் அதுவே தானாக போயிடும், புதுசாக ஒரு பிரச்சனைகள் முளைக்கும். இப்படி தான் இருக்குமே தவிர வாழ்க்கை முழுமையாக பிரச்சனைகள்லாம் முடியாது. நீங்கள் பிரச்சனைகளோடு தான் வாழணும். பிரச்சனைகள் தானாகவே அது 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 நேரத்தில் அந்தந்த காலங்கள் வரும்போது அது அது செட்டில் ஆகிடும். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளோடு தான் வாழணும். பிரச்சனைகளோடு வாழ்ந்து தான் நம்முடைய இதை முடிக்கணுமே தவிர பிரச்சனை இல்லாமல் அது பண்ண முடியாது. இந்த கதையில் வந்து அந்த நன்றி, வணக்கம்.